Haryana தேர்தலில் எப்படியெல்லாம் கோல்மால் பண்ணலான்னு ஐடியா கேட்கறதுக்காக ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காரு நம்ம பாடிஜி. இவங்க இப்படிலாம் பண்ண மாட்டாங்களே நம்ம நினைக்கலாம், செய்ய வச்சிருச்சு. நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கின அடி அப்படி தேரை இழுத்து தெருவில் விட்ட கதை தானே கேள்விப்பட்டிருப்பிய. தேர்தல் இவங்களை இழுத்து தெருவில் விட்டுருச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் ரொம்ப நம்பி இருந்தாங்க சார். ஆனா பாருங்க, 400 400 நடு தெருவில் கொண்டாந்து நிப்பாட்டிருச்சு. எப்படியாவது சட்டமன்ற தேர்தலில் கத்துக்கிட்ட மொத்த வித்தையை இறக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடியே அது இறக்கிருச்சு. சட்டசபை தேர்தல் சந்துக்குள்ள விட்டு சட்டையை கட்டிக்கிட்டு சாத்து சாத்துன்னு சாத்துதான். இதைத்தான் பெரியவங்க சொல்லுவாங்க, கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும்ட்டு. அதே தெய்வம் அவங்க ஆடுறதை பொறுக்க முடியாம கொடுத்ததை புடுங்கணும்னு நினைச்சிச்சுன்னு வைங்கள, கூடாரத்தை கிழிச்சுக்கிட்டு மொத்தமா பிடிக்கிட்டு ஓடிடும். அப்படித்தான் இப்போ மொத்தமா பிடிக்கிட்டு ஒரு கூட்டம் ஓடி இருக்கு. 10 ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஹரியானால பாஜகவுக்கு சொரியாசிஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அங்க இதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு பயங்கரமா விசுவாசமா இருந்தா இல்ல, இன்னைக்கு அவங்க எல்லாம் என்ன பாட்டு பாடிட்டு இருக்கா எல்லாம், என் தாய் அன்று பச்சை இலை நான் இன்று இங்கு எச்சில் இலை, அதே பாட்டை தான் அங்கே அவங்க லாங்குவேஜில் பாடிக்கிட்டு இருக்காங்க. யூஸ் பண்ற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இப்படி தூக்கி எரிஞ்சிட்டாங்களே. ஆனா இப்ப அவங்க என்ன பண்றாங்கிறத விட பாஜகவோட நிலைமை எப்படி இருக்குன்றது தான் ரொம்ப முக்கியம். அந்த வடிவேலு படம் பார்த்துருக்கீங்களா, வின்னர் படம்? அதுல அந்த கைப்புள்ளன்னு ஒரு கேரக்டர் இருக்கும்ல, வடிவேலு என்ன பண்ணிருப்பாப்புல, அந்த கேரக்டர் மாதிரியே தான் இப்போ ஹரியானாவில் அச்சு பசராம பாஜகவோட நிலைமை அதுதான் இருக்கு. அநேகமாக அந்த அக்டோபர் 8ஆம் தேதி இந்த ரிசல்ட் வர்ற அன்னைக்கு அப்படி திரும்பி பார்த்தாப்புலன்னு வைக்கல, என்னது ஒரு வயலை காடு, எல்லாரும் இங்கே தானே இருந்தாங்க. ஏன்னா இப்பயே பிச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஒரு பிக்கியும் காணா.
இது வரைக்கும் சார் எந்த ஒரு நேரத்திலையும் பாஜகலேருந்து வெளியில எவனும் போனதா ஹிஸ்டரி இந்த 10 வருஷத்துல இல்லை, பெருசா நீங்க பார்த்துருக்க முடியாது. அது எதனால இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் ஒரு பெரிய சண்டை, மன வருத்தம், உள்ளுக்குள்ள வேற ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, அதை வச்சு அவங்களா விரட்டி விட்டாதான் உண்டே தவிர அங்கேருந்து எவனும் அவ்வளவு சீக்கிரம் ஓடி எல்லாம் வரமாட்டான். ஆனா இப்ப பாருங்க, எலெக்ஷன் அடுத்த மாசம். ஏற்கனவே ஹரியானால ஒரு 3 சுயேட்சை இது வரைக்கும் பாஜகவுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த ஆதரவை இனிமேல் உனக்கு என்கிட்ட ஆதரவு கேட்டு வந்த எங்க மிதிப்பேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஓடி வந்து காங்கிரஸுக்கு ஆதரவு கொடுத்துட்டார். சரி, அதுதான் கிடக்குது கழுது அப்படின்னு பார்த்தா 10ம் 10க்கு vinesh phogatடும் bajrang puniaவும் சேர்ந்தாப்புல வந்து காங்கிரஸ்ல சேர்ந்துட்டு அவங்க போட்டி போறதுக்காக தயாரா இருக்கிறார்.
இப்போ இந்த நேரத்தில் தான் பாஜக ஏற்கனவே ஒரு லிஸ்ட்டை போட்டுருச்சு. இப்போ மறுபடியும் ரெண்டாவது லிஸ்ட்டு கிட்டத்தட்ட 90ல் 87 கேண்டிடேட்டை இவங்க தான் எங்கள் கேண்டிடேட்டு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிடுச்சு. அனௌன்ஸ் பண்ணதே போதும், வேலையைத்தானே பார்க்கணும் எல்லாரும், வாங்க தேர்தலில் போயிட்டு எல்லாரும் இறங்கி வேலையை பார்ப்போம்ட்டு. ஆனால் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இனிமேல் எனக்கு இந்த இடத்துல எந்த வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தம் அத்தனை பேர் இது வரைக்கும் பாஜகவுக்காக ஓடி ஓடி உழைச்சவங்கெல்லாம் ஓடி ஒளியிறாங்களா, வெளியில போறாங்களா? இது அவங்க போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இது அவங்கள வெளியேற்றதுக்காக போட்ட திட்டமா, இல்லை இது அவங்களுக்கு தெரியாம இது உண்மையில நம்ம தப்பு பண்ணிட்டோன்னு உணர்ற நேரமான்றது தெரியல. ஆனா வெளியில போயிட்டாங்க. சரிப்பா, வெளியில போனா ஒரு கட்சினா 1000 பேர் வெளியில போதான் செய்வாங்க. ஸ்ட்ராங்கா இருக்க கட்சியில வெளியில போனா பரவாயில்லப்பா, ஏற்கனவே ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு உசுறு. அந்த கட்சியில இந்த இழுத்து பிடிக்க வேண்டிய நேரத்தில் கைத்தை விட்டுட்டு பார்த்து கண்டு போனான்னா எப்படி இருக்கும்? அதே கதை தான். இந்த இவர் செந்திலண்ணு கவுண்டமணி இந்த கவுண்டமணி இடுப்புல கைத்தை கட்டிட்டு ஆற்றுல இறங்குவாப்புல. திடீர்னு செந்திலண்ணே போய் தொலை அப்படிம்பார்ல, அதே மாதிரிதான் போய் தொலைன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க. அதில் முக்கியமான ஒரு ஆள் ரஞ்சித் சிங் சௌதாலா அப்படின்னு சொல்லிட்டு, அவர் இதுக்கு முன்னாடி பாஜகவோட அந்த அமைச்சரவையில், ஹரியானா அந்த அமைச்சரவையில் இருந்தவர், ரொம்ப பெரிய ஆள். அவரோட அண்ணன் தான் வந்து ஓம் பிரகாஷ்ன்னு நினைக்கிறேன். அவர் வந்து முதல்வராக இருந்தார் ஹரியானாவில் இதுக்கு முன்னாடி. அவங்க அப்பா துணை பிரதமராக இருந்திருக்காரு. இவ்வளவு பெரிய ஒரு பேக்ரவுண்ட் உள்ள ஒரு ஆள். அது மட்டும் கிடையாது, அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய சமுதாயமே இருக்குது. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, என் தாயோ அன்று பச்சை இலைன்னு பாட்டு பண்ணான்னு. இப்போ வெளியில் வந்த அத்தனை பேரும் இதை பேஸ் பண்ணி தான் வந்திருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி எங்களை பயங்கரமாக எல்லாரும் தூக்கி யூஸ் பண்ணாங்க. நாங்கள் அதாவது அப்படி கண்ணை காட்டினா ஓடி வந்து கை கால் பிடிப்பாங்க, அந்த மாதிரி இருந்தாங்க இப்போ பாஜக. எங்களை பார்த்துக்கிட்டாங்க ஹரியானால. ஆனால் இன்னைக்கு நாங்கள் கதறி கூப்பிட்டாலும் காது கேட்காத மாதிரி உட்காந்துருக்காங்க. எங்களை எவ்வளோ தூரம் யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் யூஸ் பண்ணிட்டு இப்போ எங்களை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இன்னமும் சொல்லப்போனால் ஒரே ஒரு பெண் அமைச்சர், அந்த பாஜக அந்த அமைச்சரவையில் ஒரே ஒரு பெண் அமைச்சர், அவங்க பேரு கூட நல்ல பேர், மறந்துட்ட சொல்கிறேன், அவங்கள தூக்கி அடிச்சிட்டாங்க. அவங்களே வேண்டாம், முடியாது, உங்களை இந்த அமைச்சரவையில் நாங்கள் வச்சிருக்க முடியாது அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டே கிடையாதுன்ட்டாங்களா. அந்த அம்மா ஒரு குறைஞ்சது ஒரு 9 பேர் வெளில வந்திருக்காங்க. இன்னும் எவ்வளோ பேர் வெளியில் வரப்போகிறாங்கன்னு கணக்கே தெரியல. இந்த சோசியல் இன்ஜினியரிங் பண்ணுறதுல பாஜக பயங்கரமான உலாருங்க. அது சோசியல் இன்ஜினியரிங்னா இப்போ நான் ஒரு இப்போ எனக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்குன்னு வைங்களேன், என் மூலமாக அந்த கூட்டத்தை உள்ளே இழுத்து கடைசியில் என்னையை டம்மியாக்கி அந்த கூட்டத்தை அந்த பக்கம் எடுத்துக்கிட்டு என்னையை வெளியில் அமுச்சு விடுறது. இதுதான் அவங்களோட சோசியல் இன்ஜினியரிங். நல்ல வேளை நமக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இல்லை, இருந்திருந்தால் நம்மளையும் அப்படி ஆக்கிருவாங்கல்ல, எப்பேற்பட்ட ஆளையும் அவங்க இழுத்துருவாங்க சார். அதுதான் அவங்களோட பெரிய பலமே. இதெல்லாம் அவங்க ரொம்ப அழகாக அந்த ஹரியானா இதை வந்து எப்படி எந்த இடத்துல யாரை நிற்க வச்சா என்ன ஓட்டு விழுகும், யாரை வந்து நம்ம ஓட்டு கேட்க வச்சா அவங்க ஓட்டு போட, நம்ம மேலே கோபமாக இருந்தாலும் அவங்க இவங்க போய் கேட்டால் மனசு வேற வழியில போட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டகரி வைஸாக பிரிச்சிருக்காங்க. அதை அழகாக எடுத்து வச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. எத்தனை பேர் இதில் இருக்கிறாங்க? கேஸ்ட் வைஸ் 17 SC, 16 Jat, 19 OBC, 11 Punjabi, 11 Brahmin, 5 Vaishya, 2 Muslim, 1 Sikh. இதுதான் இவங்களோட கால்குலேஷன். ரொம்ப சிம்பிள் சார் இது. இதை இப்போ போயிட்டு உட்கார வச்சு யாரு பெருசாக பிரச்சாரம் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சு. இது வரைக்கும் பெருசாக எங்கேயாச்சும் ஒரு பிரச்சாரம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இனிமேல் வர போகிற பிரச்சாரமும் எதை பேஸ் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு ரிசல்ட்டு, அதான் அவன் எப்படி கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு அதை பேஸ் பண்ணி நீங்கள் வேணால் பாருங்களேன். ஆல் ஓவர் இந்தியா பூரா பண்ணுற அந்த பிரச்சாரத்தையே அவர் எவ்வளோ தூரம் உள்ளே பூந்து என்னையெல்லாம் கிளப்பி விட்டாருன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ ஹரியானாவில் மட்டும் நடக்கக்கூடிய ஒரு தேர்தல், இதை பெருசாக யாரும் பார்க்க போகிறதில்ல, ஹரியானா மக்கள் மட்டும்தான் பார்ப்பாங்க. இதுக்கு உள்ளே பூந்து அவர் என்ன பேசுனாலும் யாருக்கும் ஒன்றுமே தெரியாது. என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம். இந்தியா முழுக்க பேசுறாரு, அதுக்கே இவரை எதுவும் பண்ண முடியல. ஹரியானால பேசுறதுக்காக இவரை தூக்கி உள்ளே போட போகிறாங்க, இல்லை அட்லீஸ்ட் ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்கல்ல. முதல்ல போவாரான்றது டவுட், ஏன்னா போனால் அங்கே கேட்பாங்க. இதில் முக்கியமாக இன்னொரு முக்கியமான ஒரு ஆள் சுக்விந்தர் மண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள். அவர் ஏன் அவர் வந்து முக்கியமான ஆள்? இப்போ இந்த ரஞ்சித் சிங் சௌதாலாவோட பெரிய ஆளான்னு கேட்டால் ரஞ்சித் சிங் சௌதாலாவோட பெரிய ஆள் கிடையாது. பட் ஆனால் அவர் இருந்த போஸ்ட், அவர் மாநில அளவில் இந்த கிஷன் மோர்ச்சா இருக்குல்ல, அதாவது இந்த விவசாயத்துக்காக இருப்பாங்க இல்லைங்களா, அந்த விவசாயத்துக்காக அந்த ஹரியானா மாநிலத்தில் பயங்கரமாக வந்து போராடினவர். என்னென்ன ஐயா கொண்டு வர விவசாய சட்டம் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக போராடின ஒரு மனுஷன். அப்போ விவசாயிகளோட 2020 எவ்வளோ தூரம் நடந்துச்சுன்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். எவ்வளோ பேரை கொன்னாங்கன்றதும் நமக்கு நல்லா தெரியும். ஐயாவை அண்டை விடாமல் தூரமாக நின்று எல்லாத்தையும் முடிச்சு விட்டாங்க பார்த்தீங்களா. பேரிகேட் வச்சு, குண்டை வச்சு, ரப்பர் குண்டை அடித்து, தண்ணீர் பீச்சு அடித்து, இராணுவத்தை இறங்கி விவசாயிகள்ட்டேருந்து ஐயாவை காப்பாற்றினாங்க. ஐயா விவசாயிகளை ஐயா கிட்டேருந்து யாரும் காப்பாற்றுறதுக்கு வரல, போராடின முடியலை. ஆனால் விவசாயிகள்ட்டேருந்து ஐயா எதுக்கு உள்ள பூந்து மனுவை கொடுக்குது, வேற என்ன கேட்க போறாங்க? அவங்க சட்டையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வர போறாங்களா? கையை காலை கட்டி ஆளை தூக்கிட்டு கொண்டு விவசாயம் பண்ண சொல்ல போறாங்க? ஒன்றும் பண்ண போறதில்லை. பேசுறதுக்கு அதுக்கே முடியல. அந்த டைம்லையும் கூட இவ்வளோ விவசாயிகள் போயிட்டா ஹரியானா பஞ்சாப் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாங்க பார்த்தீங்களா. அவங்களையே அவங்க வந்து ஒத்துக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, உங்கள் மேலே தப்புன்னாங்க. இப்போ கூட கங்கனா ரணாவத் சொன்னுச்சு, அந்த விவசாயிகள் இதில் தீவிரவாதிகள் உள்ளே பூந்துட்டாங்க, பல பெண்கள் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டாங்க, பிணங்கள் தொங்குச்சு, எவ்வளோ பேசுனாங்களே. இது அத்தனையுமே நடந்தது. பட் அப்பெல்லாம் கூட இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த சுக்விந்தர் மண்டி, இந்த சுக்விந்தர் மண்டி ராஜினாமான்றது பண்ணலை, அந்த விவசாயிகளுக்கு எதிரானதுன்ற ஒரு விஷயத்தையும் சொல்லலை. ஆனால் இப்போ அவர் அவ்வளோ தூரம் பாஜகவை பயங்கரமாக பிடிச்சிருந்தார் பார்த்தீங்களா. அப்படி பிடிச்சிருந்தவரே இவங்க பிடிச்சி வெளியில தள்ளிட்டாங்க எப்போ. ஆனால் அவரோட நிலைமையை பாருங்க, உங்களுக்காக நான் பல இது பேசுனேன்னு சொல்லிட்டு இப்போ விவசாயிகிட்ட தான் போக முடியுமா? உனக்காக நான் அவங்கள்ட்ட என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு இவங்கள்ட்ட தான் போக முடியுமா? இது பிடிக்காம தான் இப்போ வெளில வந்திருக்காரு. இவர் இல்லாமல் ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. அந்த லிஸ்ட்டை நான் படிக்கிறேன், எவ்வளோ பேர் வந்துரு. நான் சொல்கிறது அத்தனை பேர் ஏதோ சாதாரணமான ஒரு கீழே இருக்கிற கிளை செயலாளர்கள் டைப்பில் இல்லை, மேலே இருக்கிற மேலிட பொறுப்பாளர்கள், அமைச்சராக இருந்தவங்க, மாநில தலைவராக இருந்தவங்க, எம்எல்ஏவாக இருந்தவங்க, ஒவ்வொரு தூணை ஹரியானால ஆல் சைடு நின்று பாஜகவை தாங்கினவங்க. ஆனால் இப்போ அத்தனை பேரும் இப்படி தட்டி விட்டு வந்துட்டாங்க, நீ முடிஞ்சா நில்லு, இல்லாட்டி விழுந்து சாவு அப்படின்ட்டு. அதான் இதில் யார் யார்? லக்ஷ்மண் நாப்பா, அப்புறம் கரண் தேவா, அமித் ஜெயின், விகாஸ் அல்லைஸ், அப்புறம் ஷபீர் கில், அதுக்கப்புறம் சுக்விந்தர் மண்டி, அதான் சொன்னேன் இல்லைங்களா, சீமா கைப்போ, சாவித்ரி ஜிண்டால், நவீன் கோயல், அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பேர், ரஞ்சித் சௌதாலான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. இவங்க அத்தனை பேரும் இதுக்கு முன்னாடி இருந்தாங்க, இப்போ யாரும் இல்லை. இப்போ புதுசாக வந்து vinesh phogat வேற இறக்கிங்க, அவருக்கு ஆப்போசிட்டாகவும் ஒரு ஆளை இறக்கி வச்சிருக்காங்க. அவர் கேப்டன் கேப்டன்னு செல்லமாக கூப்பிடுவாங்களா, அவர் உள்ளே இறக்கியிருக்காங்க. அவர் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இது இளைஞரணி அந்த விங் அதெல்லாம் நிறைய இருந்தவர். இப்போது இந்த நேரத்தில் பாஜக இது நாள் வரைக்கும் வெளியிலேருந்து தான் எந்த சப்போர்ட்டும் கிடைக்காம இருந்தது. ஏன்னா கூட்டணி ஈட்டணி அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிற எல்லா இடத்துலேருந்து ஒரு இடம் விடாமல் எல்லா ஸ்டேட்லேருந்தும் இவங்க ஏழரையை கூட்டி வச்சிருக்காங்க இல்லை, அதே மாதிரி தான் ஹரியானாவை. பட் ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க இது வரைக்கும் ஒன்றா தான் இருந்திருக்காங்க. மொதல் முறையாக பாஜகவில் ஃபஸ்ட் டைமாக வெளியில் வந்திருக்காங்க இவ்வளோ பேர். எங்களுக்கு அதான் பாஜக இதுக்கு முன்னாடி எவ்வளோ தூரம் கண்மூடித்தனமாக பாஜகவை நம்பி உட்கார்ந்துருந்தாங்களோ அத்தனை பேரும் இன்னைக்கு ஆத்தா என் கண்ணை திறந்துட்டா அப்படின்ற மாதிரி வெளியில் வந்துட்டாங்க. இவங்க கெட்டவங்க, இவங்க கெட்டவங்கன்னு இவங்க சொல்றதுனால இவங்க நல்லவங்களான்றது நம்ம முடிவு கொள்ள முடியாது. அது வேற. இவங்க எங்கே போய் சேருவாங்க, எங்கே இருப்பாங்க. சில பேர் வந்து நாங்கள் தனியாகவே நிற்கிறோம், உன்னையை எதிர்த்து நானும் நிற்கிறேன், என் செல்வாக்கு என்ன நானும் காட்ட ஆரம்பிக்கிறேன்ற மாதிரி ஆளாளுக்குள்ளே இறங்கியிருக்காங்க. பட் இவங்கள congress உம் ஆம் ஆத்மியும் எடுத்துக்குமா அப்படின்னு கேட்டால் எடுத்துக்கிட்டால் அதை விட பெரிய தப்பு வேறு எதுவும் இல்லை. அதாவது குழியை தோண்டி நம்மளே உள்ளே விழுகிற மாதிரி, அதுக்கப்புறம் மண்ணள்ளி நம்மளே போட்டுக்கிட்டு நம்மளே செத்து போகிற மாதிரி. அது இதுகளை அப்படியே விட்டுறது நல்லது. ஆனால் இது வரைக்கும் இப்போது பாஜகவோட ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் பாஜக எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னா பூராத்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. ஆனால் congress ஆம் ஆத்மியும் ஒன்றா சேரும்னு நினச்சிட்டு தான். பட் இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த விதமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. அவங்க தனியாக அவங்களோட வேட்பாளர் அறிவிச்சிட்டு இருக்காங்க, இவங்க இவங்களோட வேட்பாளர் அறிவிச்சிட்டு இருக்காங்க. இப்போது என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, பாஜகவோட அழிவு ஹரியானாலேருந்து ஆரம்பிக்குமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இது வரைக்கும் வெளியில் அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கவங்க தான் அடிச்சுட்டு இருந்தாங்க. உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க என்னதான் வந்து உரிமைக்கிட்டு இருந்தாலும் பட் ஆனால் விலகி இது வரைக்கும் வெளியில் வந்தது கிடையாது. முதல் முறையாக அது நடந்திருக்கு. பட் இது நாடு முழுக்க நடக்குமான்னு கேட்டீங்கன்னா சீக்கிரம் நடக்கும். அதுக்கு தானே கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பார்த்துருக்கேன். அவங்களே உள்ளுக்குள்ளே எத்தனை நாளைக்கு தான் எல்லாத்தையும் மூடி மறைக்க முடியும்? கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஒரு தொகுதிக்கு ஒரு ஆள் அறிவிக்கலாம், ஒரு தொகுதிக்கு 2 வெற்றி வேட்பாளர்கள் எப்படி ஒரே கட்சியிலேருந்து அறிவிக்க முடியும்? அவங்க சைடே முடியாது. பட் ஆனால் சீனியர்ஸ் நாங்கள் இருக்கோம், இவ்வளோ தூரம் இறங்கி வேலை பார்த்துருக்கோம். ஒரு சில பேரில் 45 வருஷமாக நான் ஒர்க் பண்ணுறேன்றார். இன்னும் எவ்வளோ பேர் உள்ளே இருக்காங்க தெரியல. இப்போ வந்தவங்க நேற்று வந்தவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க. இவங்க பான்சல் இப்போ முன்னாள் முதல்வர் அவங்களோட பேத்திகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் பல பேரோட வாரிசு அரசியல் வாங்கல. இந்த வாரிசு அரசியல்லாம் ஹரியானாவில் ஏகப்பட்டது வந்து குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் இவங்க இங்கே வரும்போது தான் பயங்கரமாக பேசுவாங்க. அங்கே உட்காந்துருக்கும் போது ஏன்டா இந்த வேலையை பார்த்து எதுக்கு அங்கே நிற்கிறதுக்கு வேறு யாருமே இல்லையான்னு கேட்டால் அது எப்படி முடியும்? அவங்க அந்த இது இருக்கணுமா இல்லையா கேட்பாங்க. இப்போ அதுதான் ஒவ்வொன்றா உள்ளுக்குள்ளே எதை அதெல்லாம் இவங்க இது வரைக்கும் எதிர்த்துட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் இது வரைக்கும் இவங்க வெளியில் தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ உள்ளுக்குள்ளே அதெல்லாம் பொறுக்க முடியாமல் இதுக்கு மேலே தாங்க முடியாது குருநாதா அப்படின்ற மாதிரி ஆயிட்டாங்க. ஹரியானாவில் ஆரம்பிச்சிருக்கு. பட் ஆனால் அக்டோபர் 8ஆம் தேதி ஹரியானாவில் அடிக்கிற ஆப்பு ஆணி வேர் வரையும் இறங்கும், கண்டிப்பாக இறங்கும். பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.